Hi viewers, welcome to johnsfoodfeast. இன்றைக்கி நம்ம பிரண்டை துவையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம பிரண்டையை எடுத்துக்கிறோம். ஸோ இதை எடுத்துக்கிட்டு அந்த கார்னரில் கட் பண்ணி நம்ம க்ளீன் பண்ணணும். ஸோ பிரண்டை நீளமாக இருக்கும், கொஞ்சம் கையில் ஆயில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா அரிக்கும். ஸோ இது க்ளீன் பண்ண பிரண்டை கார்னரில் கட் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் காரத்துக்கு தேவையான வரமிளகா சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 10 வரமிளகா சேர்த்துருக்குறேன். அது அப்படியே பொன்னிறமாக வருங்க. அதோட கொஞ்சம் உளுந்தம் பருப்பு நான் சேர்த்துருக்கிறேன். ஒரு 25 கிராம் சேர்த்துருக்கிறேன். அதையும் பொன்னிறமாக வருங்க. அதோட கொஞ்சம் சீரகம் ஆட் பண்ணியிருக்கிறேன். சீரகம் ஆட் பண்ணி வறுத்துருக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் பூண்டு ஆட் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு, அப்ராக்சிமேட்டாக ஒரு 75 கிராம் இருக்கும். அதையும் சேர்த்து நல்லா வணக்குங்க. இது நல்லா வணங்கினதுக்கப்புறமா இதோட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பிரண்டையை ஆட் பண்ணுறோம். பிரண்டையை ஆட் பண்ணி அதையும் நல்லா வணக்கிறோம். நம்ம சேர்த்துக்கிற எல்லா இன்க்ரீடியன்ஸும் நல்லா வணங்கினதுக்கப்புறமா அது கூட கொஞ்சம் கட்டி பெருங்காயம் ஆட் பண்ணுறேன். அப்புறமா சின்ன சைஸு புளி கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். ஸோ நான் ஆட் பண்ண புளி ரொம்ப புளிப்பாக இருக்குங்கிறதுனால கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் உங்கள் புளிப்புக்கு தகுந்த மாதிரி புளியை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் தக்காளி ஆட் பண்ணுறோம். ஒரு 50 கிராம் தக்காளி ஆட் பண்ணுறோம். அதாவது 2 தக்காளி, 2லேருந்து 3 தக்காளி, பெரிய தக்காளியாக இருந்தால் 2, மீடியம் சைஸாக இருந்தால் 3 தக்காளி ஆட் பண்ணுறோம். அப்புறமா கொஞ்சம் எள்ளு ஆட் பண்ணுறேன். ஸோ எள்ளு முன்னாடியே ஆட் பண்ணோம்னா எள்ளோட கசப்பு வந்து ஆட் ஆயிரும். ஸோ அதனால் தக்காளி ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எள்ளு ஆட் பண்ணுறேன். ஸோ எள்ளு ஆட் பண்ணி நல்லா வணக்கிக்கோங்க.
அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக கிரைண்ட் பண்ணி எடுத்து வந்துட்டோம்னா பிரண்டை துவையல் ரெடி ஆயிரும். இப்போ ஃபைனலாக இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தேங்காய் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த பிரண்டை துவையல் மூட்டு வலி இந்த மாதிரியான மருத்துவ குணம் கொண்டது. மூட்டு வலியை சரி பண்ணக்கூடிய மருத்துவ குணம் கொண்டது. ஸோ பிரண்டை துவையல் வாரத்துக்கு ஒரு தடவையோ இல்லை மாதத்துக்கு 2 தடவை சாப்பிடுங்க. உடல் நலம் நல்லா இருக்கும். மூட்டு வலி உள்ளவங்களுக்கு நல்ல க்யூர் ஆகும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you viewers.